சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
துணை முதல்வராக பொறுப்பேற்க உதயநிதி ஸ்டாலினுக்கு எந்த தகுதியும் இல்லை என்று அதிமுக செய்தி தொடர்பாளர் அப்சரா ரெட்டி தெரிவித்துள்ளார். சென்னை ஆர் கே நகரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், திமுகவின் கொள்கை என்பது வாரிசு அரசியல் மட்டுமே என்று தெரிவித்தார்.
இதுதான் அவங்களோட சமூக நீதி, இதுதான் அவங்களோட அவங்களோட கொள்கை. திமுகவோட கொள்கைனாலே அராஜகம், தீய சக்தி, வாரிசு அரசியல். உதயநிதி ஸ்டாலின் என்றைக்குமே தமிழகத்தோட மனதை வெல்ல முடியாது. தமிழக தமிழர்களுடைய ஒரு தலைமை பண்பு இல்லாத ஒரு நபர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் வந்து துணை முதலமைச்சரா வந்தாருன்னா தமிழகத்துக்கு இன்னும் சூனிய சூனியம் வைத்தது போல இருக்கும். நிச்சயமாக தமிழக மக்கள் இதுக்கு அகேன்ஸ்டா, இதுக்கு எதிராக போராட்டம் நீங்கள் அறிவிக்க வேண்டும். ஏனென்றால் நம்ம கட்சியில வந்து கடைக்கோடி தொண்டன் கூட வந்து அமைச்சராகலாம். கடைக்கோடி தொண்டன் கூட வந்து அம்மாவும் எடப்பாடியார் அவர்கள் என்னை போல திருநங்கை கூட ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுக்குறாங்க. திமுக கொடுக்குறாங்களா? உதயநிதி ஸ்டாலின் வந்து என்னைக்குமே மக்களோட மனதை வெல்ல முடியாது. உதயநிதி ஸ்டாலின் வந்தா தமிழகம் இன்னும் அதல பாதாளத்துக்கு போய்விடும்.